வணக்கம் நண்பர்களே, Myv three ads குடும்ப உறவுகள் வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவலை வந்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதாவது வந்து நேற்று தான் நமக்கு டைரக்டருடைய பெயில், அது மொத்த பிடிஎஃப் வந்து நேற்று தான் நம்ம கையில் கிடைச்சி. அதை ஃபுல்லாக நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, கண்டிப்பாக வந்து கண்டிஷன் பெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம மேலும் இது சார்ந்த ஆட்கள்கிட்ட கேட்கும்போது யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு கண்டிஷன் பெயில் தான் கொடுப்பாங்களாம். அதாவது வந்து எப்படின்னா, அவங்க வந்து வெளியூருக்கு போயிடக்கூடாது, எப்படி எம்டி கொடுத்துருந்தாங்களோ அந்த மாதிரி எங்கேயும் போயிடக்கூடாது, வெளியில் ஏதோ வந்து நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து பதினஞ்சு நாள் அவங்களுக்கு வந்து இந்த கண்டிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு நாள் அப்படிங்கிறது வந்து எட்டாம் தேதியிலேருந்தே கணக்கு, அன்னையிலேருந்தே கணக்கு. அதில் பதினஞ்சு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து வாங்கிடுவாங்க ஈஸியாக. இதில் மெயினாக குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, அந்த ஃபுல் பிடிஎஃப் வந்து வாட்சோம்னா ரொம்ப நேரம் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு எட்டு பக்கங்களுக்கு இருக்குது. அதில் மெயினாக குறிப்பிட்டிருக்கிற பக்க விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் வந்து பொய்யா வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் அதில் அழகாக வந்து மென்ஷன் ஆயிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோனல் டைரக்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்ககிட்ட வந்து எம்டியும் வந்து ஒரு ஒன் ஆஃப் பார்ட்னர், அவர் வந்து ஒரு பார்ட்னராக இருக்காரு. இணைந்து தான் வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு. எம்டிக்கே பெயில் கொடுத்துட்டாங்க, அப்போ இவங்களுக்கு கொடுக்குறதுல வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வந்து அதில் முன் வச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்குடா நீ சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிறுவனம் சார்ந்து நடக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் சொல்கிறது என்னுடைய வேலை கிடையாது. அது நடக்கிற சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் சரி, அதில் வந்து ஏதாவது குழப்பங்கள் இருக்கும் பட்சத்தில் அதை வந்து நடுநிலையாக உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய ஒரு கடமை எங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து இந்த உண்மையை வந்து சொல்கிறோம். இது வந்து எத்தனை பேர் வெளியில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. தேவையில்லாமல் வந்து உங்களை வந்து குழப்புவாங்க. கண்டிஷன் பெயில்னா எதுவுமே பண்ணாமல் இருக்காங்க, இது இன்னும் இழுத்துக்கிட்டே போகும், எம்டிக்கு மாதிரி இன்னும் தொண்ணூறு நாள் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்களே அதை தெளிவாக குறிப்பிட்டு போட்டிருக்காங்க, பதினஞ்சு நாளைக்கு கண்டிஷன் பெயில். அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கண்டிஷன் பெயிலாம் எப்பவும் போல் வந்து சைன் பண்ணுற மாதிரி தான் ஏதாவது வந்து சொல்லியிருப்பாங்க. அது எந்த ஸ்டேஷன்லையோ எந்த இதுலன்னு தெரியலை, அங்கே போய் சைன் பண்ணுறது தான் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்து இவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் ஆயிரும். ஆல்ரெடி வந்து இவங்க வந்து பொய்யாக தான் வந்து வலுவந்தமாக இணைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க முன் வச்சிருக்காங்க. இதுவே ஒரு மிகப்பெரிய ஆதாரம் தான் இவங்க வந்து இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து கேட்கலாம், எதுக்காக இவங்களுக்கு வந்து கண்டிஷன் பெயில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத. கண்டிஷன் பெயிலுங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஃபஸ்ட் டைம் கொடுக்குறப்ப எல்லாத்துக்குமே சேர்த்து கொடுக்குறது தானா, இது வந்து முழுமையாகலாம் வந்து தரமாட்டாங்களா, இது எல்லாருக்குமே இருக்கிறது தானா. அதனால் வந்து இதை பற்றி யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நார்மலாக மேண்டேரியாக அவங்க வந்து சொல்கிறது தான், எல்லாருக்குமே வந்து இயல்பாக கொடுக்குற ஒன்று தான். இது வந்து ஒரு நார்மல், இதை பற்றி பெருசாக வந்து யாரும் எடுத்துக்க வேணாம். சரி நண்பர்களே, இது வந்து நிறுவனத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இருக்குமா அப்படின்னா என்னை பொறுத்தவரை இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் வந்து. ஏன்னா இவங்க வந்து அந்த ஜோனல்ங்கிறது அது வேற, நிர்வாகத்தினுடைய இயக்குனர் அப்படிங்கிறது வந்து அந்த நிர்வாகத்துக்கு வந்து அவங்க கொடுக்குற அந்த வேலைகளை வந்து செய்கிறவங்க தான் அவங்க. அந்த வேலையை வந்து கொடுக்குறது யாருன்னா வந்து எம்டி தான். இனி என்ன நடக்க போகுது, என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து எம்டி தான் வந்து சொல்லணும். காத்திருப்போம் நண்பர்களே, எம்டி என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத அது விரைவில் பேசுவார் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த நாள் வரும்போது நமக்கு இன்னும் பல விளக்கங்கள் கிடைக்கும். சார் நண்பர்களே, என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள ஒரு தகவலில் உங்களை சந்திக்கிறேன். மெய்ப்பொருள் காண்பதறிவு. வாழ்க வளமுடன்.